திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் வட்டம் வடமதுரை பேரூராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டில் மகளிர் உரிமைத்தொகை வழங்குவதில் முறைகேடு நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வடமதுரை இரண்டாவது வார்டு ரெட்டியப்பட்டி அருகில் ஸ்ரீகாஞ்சி பெரியவர் நகரில் வசித்து வருபவர் முருகேஸ்வரி.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரையிலேருந்து பேசுகிறோம். காஞ்சி பெரியவர் நகர். இது மாதிரி நாங்கள் 14 மாதமுமே மகளிர் உரிமைத்தொகை ஆரம்பித்த காலத்துலேருந்தே வேறு வேறு ஆண் நபரோட வங்கி கணக்கில் காசு ஏறிக்கிட்டு இருக்கு.
இவர் கணவர் முத்துப்பாண்டி முறுக்கு வியாபாரம் செய்து வருகிறார். தமிழக முதல்வர் கொண்டு வந்த மகளிர் உரிமைத்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் முருகேஸ்வரி விண்ணப்பம் செய்திருந்தார்.
நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸு, வட்டாட்சியர் அலுவலகம், பழனி ஆர்டிஓ பூரா பக்கம் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இந்த விண்ணப்பத்திற்கு அரசு முறையாக ஆவணம் செய்துள்ளது. ஆனால் உரிமை தொகையோ கடந்த 14 மாதங்களாக
சிறப்பு முகாம்லேயும் மனு கொடுத்துருக்கோம்.
சிறப்பு முகாம்லையும் கொடுத்துருக்கோம்.
காணப்பாடியைச் சேர்ந்த கிருஷ்ணன்
ஆனால்
இது வரைக்கும்
என்பவர் வங்கி கணக்கிற்கு சென்று கொண்டிருக்கிறது.
14 மாதமாக வேறு ஒரு கிருஷ்ணன் காணப்பாடிக்காரு ஆண் நபரோட வங்கி கணக்கில் காசு ஏறிக்கிட்டு இருக்கு.
இதனை அறிந்த முருகேஸ்வரி வேடச்சந்தூர் வட்டாட்சியர், பழனி கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் முகாமிலும் பலமுறை நேரில் சென்று முறையாக மனு கொடுத்துள்ளார்.
நாங்கள் பூரா விளக்கமும் சொல்லியும் கூட எங்களுக்கு மாற்றி தர மாட்டேங்கிறாங்க. இது போய் மெட்ராஸில் தான் மாற்றணும், மெட்ராஸில் தான் மாற்றணும் அப்படின்னே சொல்கிறாங்க.
வரை அதை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் சரி செய்ததாக தெரியவில்லை.
14 மாதமே அவர் கணக்கில் தான் காசு ஏறிக்கிட்டு இருக்கு. நான் பல இடத்துல மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
மகளிர் உரிமை தொகை என்பது மகளிருக்கு தான் சென்றடைய வேண்டுமே தவிர ஆண்களுக்கு செல்வது எந்த விதத்திலும் சரியானதாக தெரியவில்லை.
மாதம் மாதம் இதுக்காக ஜெராக்ஸ் எடுக்க மனு கொடுக்கவே 10-300 செலவழிச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன். இதை பார்த்தாவது எங்கள் கணக்குக்கு காசு ஏறுற மாதிரி செஞ்சு கொடுக்கணும்.
மகளிர் உரிமை தொகை இல்லை என்று நிராகரித்து இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் முருகேஸ்வரி என்ற பெயருக்கு அரசு ஆவணம் செய்யப்பட்டு காணப்பாடியைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவருக்கு சென்று வருவது எந்த விதத்தில் நியாயம் என்று வினவுகின்றனர்.
அவர் பேர் கிருஷ்ணன், வயசு 60 இருக்கு. அவர் கணக்கில் வங்கி கணக்கில் ஏறிக்கிட்டு இருக்கு. ஒரு 2 மாதம் எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் நீங்கள் தானே சரி பண்ணணும், நாங்கள் என்ன செய்ய முடியும், கவர்மெண்ட் காசை நீங்கள் தான் சரி பண்ணணும் அப்படிங்கிறாரு.
தங்கள் மொபைல் எண்ணுக்கும் மாதந்தோறும் பணம்
மெசேஜ் எங்களுக்கு
மெசேஜ்
ஏறிவிட்டது என்று குறுந்தகவல் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது
வந்துடுதுங்க, பணம் மட்டும் அவர் அக்கௌண்ட்டுக்கு மாறி போயிடுது.
மாதம் மாதம் மெசேஜ் மட்டும் எங்களுக்கு வந்துடுது.
என்றும் தமிழக முதல்வர் தகுந்த நடவடிக்கை எடுத்து முறையாக மகளிர் உரிமை தொகை கிடைக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றனர்.
அந்த கடைசி ஒரு நம்பர் 84ங்கிறது எங்களது 87, ஒரு நம்பர் மாறி அவர் கணக்குக்கே ஏறிக்கிட்டு இருக்கு. அதை சரி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரையிலேருந்து பேசுகிறோம். காஞ்சி பெரியவர் நகர். இது மாதிரி நாங்கள் 14 மாதமுமே மகளிர் உரிமைத்தொகை ஆரம்பித்த காலத்துலேருந்தே வேறு வேறு ஆண் நபரோட வங்கி கணக்கில் காசு ஏறிக்கிட்டு இருக்கு. நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸு, வட்டாட்சியர் அலுவலகம், பழனி ஆர்டிஓ பூரா பக்கம் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சிறப்பு முகாம்லேயும் மனு கொடுத்துருக்கோம்.
சிறப்பு முகாம்லையும் கொடுத்துருக்கோம்.
இது வரைக்கும்
ஆனால் 14 மாதமாக வேறு ஒரு கிருஷ்ணன் காணப்பாடிக்காரு ஆண் நபரோட வங்கி கணக்கில் காசு ஏறிக்கிட்டு இருக்கு. நாங்கள் பூரா விளக்கமும் சொல்லியும் கூட எங்களுக்கு மாற்றி தர மாட்டேங்கிறாங்க. இது போய் மெட்ராஸில் தான் மாற்றணும், மெட்ராஸில் தான் மாற்றணும் அப்படின்னே சொல்கிறாங்க. 14 மாதமே அவர் கணக்கில் தான் காசு ஏறிக்கிட்டு இருக்கு. நான் பல இடத்துல மனு கொடுத்துட்டு தான் இருக்கேன். மாதம் மாதம் இதுக்காக ஜெராக்ஸ் எடுக்க மனு கொடுக்கவே 10-300 செலவழிச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன். இதை பார்த்தாவது எங்கள் கணக்குக்கு காசு ஏறுற மாதிரி செஞ்சு கொடுக்கணும். நீங்கள். அவர் பேர் கிருஷ்ணன், வயசு 60 இருக்கு. அவர் கணக்கில் வங்கி கணக்கில் ஏறிக்கிட்டு இருக்கு. ஒரு 2 மாதம் எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் நீங்கள் தானே சரி பண்ணணும், நாங்கள் என்ன செய்ய முடியும், கவர்மெண்ட் காசை நீங்கள் தான் சரி பண்ணணும் அப்படிங்கிறாரு.
மெசேஜ் எங்களுக்கு வந்துடுதுங்க, பணம் மட்டும் அவர் அக்கௌண்ட்டுக்கு மாறி போயிடுது.
மெசேஜ் மாதம் மாதம் மெசேஜ் மட்டும் எங்களுக்கு வந்துடுது. அந்த கடைசி ஒரு நம்பர் 84ங்கிறது எங்களது 87, ஒரு நம்பர் மாறி அவர் கணக்குக்கே ஏறிக்கிட்டு இருக்கு. அதை சரி பண்ணி கொடுக்கணுங்க.
நான் பல முறை கலெக்டருக்கு கொடுத்துட்டோம், வட்டாட்சியருக்கு கொடுத்துட்டோம் மனு, ஆர்டிஓ பழனிலையும் கொடுத்துருக்கோம். இத்தனை தடவை பல முறை எங்களை அலைய விட்றாங்களே. இதே நான் மனு கொடுத்த அதிகாரியோட சம்பளம், ஆர்டிஓட சம்பளமோ தாசில்தாரோட சம்பளமோ எங்கள் அக்கௌண்ட்டுக்கோ வேறு ஒருத்தர் அக்கௌண்ட்டுக்கோ ஏறி இருந்தால் இந்த அரசு சும்மா இருந்திருக்குமா? முதலமைச்சர் அவர்கள் இதை பார்த்து எங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்கணும். நாங்கள் ஏழைங்கிறனால எங்களை எப்படி அலைய விடுறாங்க? வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுத்தது. இது வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தது. இது பழனி ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்ததுங்க. இது வந்து ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணோம், நெட்டில் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இது எங்களோட அக்கௌண்ட் நம்பரு. இது மாதிரி தவறுதலாக ஏறுது 84, எங்களுது 87ன்னு சொல்லி எல்லா தடவையும் இதை வச்சு வச்சு அமுச்சு விடுவோம். அதுக்கான ரசீது.